கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியே நிறைய பேருடைய வீட்டில் வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போடுவாங்க, விரதங்கள் வந்து இருப்பாங்க. அண்ட் என்கிட்ட வந்து அவங்க நிறைய பேர் கேட்ட சந்தேகம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக 48 நாள் நம்ம விரதம் இருந்து இருக்கணுமா, இல்லை இந்த 7 நாள் இந்த மாதிரியெல்லாம் விரதம் இருந்து போகிறாங்க, இதெல்லாம் நல்லதான்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா, சபரிமலை மாலை போட்டு போகிறதுங்கிறது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பயமும் இல்லை, பக்தியும் இல்லை. நீங்கள் எதிர்த்த வீட்டில் வந்து ஃப்ரெண்டு போடுறான், அதனால் என்னையும் கூப்பிட்டான், நான் சும்மா 2 நாள் தான் விரதம் இருந்துட்டு அவங்க கூட போயிட்டு வரேன், இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது. யாருக்காவது சபரிமலையை பற்றி முழுமையாக இது பண்ணணுன்னா நீங்கள் பழைய காலத்தில் நம்பியார் சாரோட இன்டர்வியூவெல்லாம் பாருங்கள். உண்மையிலேயே அந்த காலத்தில் ஒரு வசதியே இல்லாமல் அவங்கெல்லாம் போயிட்டு வரும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. அவங்கள்ட்ட உண்மையிலேயே அந்த பக்தியெல்லாம் இருந்தது. இன்றைக்கி பக்தியோடு போகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. சும்மா ஒரு ஜாலி ட்ரிப்பு, அப்படியே சபரிமலை, அப்படியே திருச்செந்தூர், அப்படியே ராமேஸ்வரம், ஸோ எங்கெங்கே உண்டோ எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு ஒரு ஜாலி ட்ரிப்பு. அண்ட் வரும்போதே மாலையை கலட்டிடுறாங்க.